அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அகத்தியருடைய இரண்டாவது பாடல். முதல் பாடலில் கட்டளை இடுற போல வந்திருக்கும். ஸோ இரண்டாவது பாடல், நீ ஒரு நல்ல மாணவனாக இருந்த அப்படின்னா குரு உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி தருவார் அப்படின்றது தான் இதோடைய விளக்கம், இதோடைய பொருள் அதுதான். இந்த பாடல் கார்த்தா காலேரெழுத்து வழியும் சொல்வார், கரு சொல்வார், குரு சொல்வார், கலங்கமற்ற பார்த்தாக்கா சித்தி முத்தி இரண்டும் சொல்வார், பரிவாக வாளை மூன்றெழுத்தும் சொல்வார், சேர்த்தார்கா கால் எட்டு எட்டோடு இரண்டும் சொல்வார், சேர்த்தாக்கார எட்டோடும் சொல்வார், சிவஞ்சொல்வார் நாளுக்கும் இடமும் சொல்வார், பூத்த கால் ஆயிரத்தெட்டின் இதழின் வாசி பூங்கமல திருவடியை பூசை செய் அப்படின்ற ஒரு பாடல் இது. கொஞ்சம் புரியறதுக்கு சிரமமாக இருக்கும். இதில் சித்தி முத்தி இரண்டும் சொல்வார், மூன்றெழுத்தும் சொல்வார், எட்டோடு இரண்டும் சொல்வார் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அப்படின்னா எட்டோடு இரண்டும் சொல்வார் அப்படின்னு அர்த்தம். இதை இதோட விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் உண்மையாக குரு கிட்ட சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தருவார் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் ஓம் என்ற ஒரு எழுத்துடைய பொருள், அதோட மறைப்ப கருப்பொருளை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு உங்கள் தெளிவு குரு. அடுத்தது பாருங்கள், குரு என்ற மூப்பு அப்படின்ற சாகா மருந்து வந்து உங்களுக்கு சொல்லி தருவார். யார்? இந்த சித்தர்கள். நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்ட உங்கள் குரு சொல்லி தருவாங்க. அடுத்தது அமானுஷ சக்தி என்று சொல்லக்கூடிய அட்டமா சித்திகளை சொல்லி தருவாங்க. அட்டாங்க அட்டமா அப்படின்னா எட்டு அட்டமா சித்திகள் இருக்குது. அனிமா, மகிமா, ஈஸ்துவம், வஸ்துவம், அது மாதிரி நிறைய இருக்குது. ஒரு எட்டு இருக்குது. அந்த எட்டில் நான்கு நல்லது, நான்கு கெட்டது. அது ஒரு தனி கிளாஸாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் வீடியோவில். முக்தி அடியும் அடையும் வழி உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதாவது முக்தினா நீங்கள் ஞானம் பெற்றுட்டு ஒரு நீங்கள் ஒரு குருவாக அடையக்கூடிய ஒரு நிலைப்பாடை உங்களுக்கு உங்கள் குரு சொல்லி தருவாப்புல. அடுத்தது வாழை மூன்றெழுத்து என்று சொல்லக்கூடிய அக்கார உக்கார மக்காராவா அப்படின்ற ஆ உ இம் அப்படின்றல ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது வந்து எளிதாக புரியணும் அப்படின்னா ஆ உ இம் ஓம் சொல்கிறோம் இல்லையா, அதை தான் பிரித்து சொல்கிறாங்க. இதை வந்து இது வந்து ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடை உங்களுக்கு குரு சொல்லுவாங்க. அப்புறம் எட்டுடன் இரண்டு சேர்க்கும். எட்டுன்றது யோகாவில் வரக்கூடிய யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரம், தாரணா, தியானா, சமாதி. இது கூட உங்களுக்கு ரெண்டு வழிமுறைகளை சொல்லி தருவாங்க. அடுத்தது சிவயோகம் செய்யும் முறையும் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வாசி யோகத்தில் இருக்கக்கூடிய சொல்லி கொடுத்து சகஸ்தரத்தில் ஆயிரத்தி எட்டுடைய இதழ தாமரை ஒளியை அந்த ஒளியை காட்டுவாங்க. அந்த ஆயிரத்தி எட்டுடைய ஒளியை காட்டுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த வாசியோடைய தாமரை பாதங்களை உங்களை பூசை செய்கிறதுக்கான வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ இதுதான் இந்த நிலைப்பாடுகள். இதை நீங்கள் தெளிவு குரு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படிநிலைகள்லாம் கற்று தருவாங்க. நீங்கள் அழகாக கற்றுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி குரு தேடுறது கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் தேடி கற்றுக்கிறது முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.